கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மன்னா உங்கள் ஒவ்வொருவருக்கும் மிகுந்த ஆசீர்வாதமாகவும் பிரயோஜனமாகவும் இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இதை மேலும் பார்ப்பவர்கள் நீங்கள் Elim A G Church Velachery என்கின்ற அந்த யூடியூப் சேனலுக்கு போனீங்கன்னா அதை நீங்கள் பார்க்கலாம், அதை கமெண்ட்ஸ் பண்ணலாம், நீங்கள் லைக் கொடுக்கலாம், நீங்கள் வேண்டிய காரியங்களை மேற்கொண்டு வேண்டிய காரியங்களையும் அதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எண்ணாகமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் இப்படியாக ஒரு வசனத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். தேவன் யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கார். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாக குறி சொல்லுதலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. சில நாட்களுக்கு முன்பு, சில வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டிலே, சென்னையிலே, வட சென்னையிலே யாகமா என்கின்றவர்கள் அருமையாக ஊழியம் செய்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் ஆரம்பத்தில் சென்னை பட்டணத்துக்கு வந்தபோது அவர்கள் ஒரு ஹோட்டல் வைத்து நடத்தி கொண்டிருந்தார்கள். அவருடைய கணவர் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஹோட்டல், நல்ல நல்ல ஹோட்டல், அருமையாக வியாபாரம் நல்ல அதை வளர்ந்து வந்தது. அநேகர் வந்து விரும்பி சாப்பிட்டார்கள். ஆனால் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டல்காரன் என்ன செஞ்சிட்டான், அந்த குடும்பத்துக்கு விரோதமாக பில்லி சூன்ய மாயமந்திர செய்வினையை வச்சு அங்கே வந்து சாப்பிட்றவங்க தட்டெல்லாம் பார்த்தா முடி கிடக்கும், சில தட்டில் பார்த்தா பன்னி முடி கிடக்கும், கொத்த கொத்தையாக கிடக்கும், எல்லாம் தூக்கி அடிச்சுட்டு போவாங்க. பிஸ்னஸ் நஷ்டமாயிடுச்சு. அந்த அம்மாவுடைய வீட்டுக்காரரு இந்த மாதிரி வியாதிப்பட்டு இந்த பில்லி சூன்யத்தினாலேயே மரித்து போயிட்டாங்க. ஏழு பிள்ளைகளை வைத்து கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதன் பிறகு இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அங்கே வட சென்னையிலே திருவொற்றியூரிலே அவர்கள் ஊழியம் செய்ய ஆரம்பித்தார்கள். ஆண்டவர் சொன்னார், நீ இழந்ததெல்லாம் உனக்கு திரும்ப தருவேன் மகளே என்று சொன்னார். அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அவங்க சபையை ஆரம்பித்த பிறகு அந்த சபைகளிலே பார்த்தீங்கன்னா அமாவாசை தோறும் மற்ற ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா அந்த தூண்களில் பேயை கட்டி வச்சு அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. பிசாசு பிடித்தவர்களை கொண்டு வருவார்கள். அந்த தூண்களில் கட்டி வைப்பாங்க, சங்கிலிகளால் கட்டி வைப்பாங்க. அப்படி ஆண்டவர் வந்து முதல் முதல்ல அவங்களுக்கு நல்ல வல்லமையை, வரங்கள் உள்ள அபிஷேகம் பெற்ற வரங்களை ஆண்டவர் அந்த அம்மாவுக்கு தந்தார். என்ன அபிஷேகம்! பில்லி சூன்ய மாய்மந்திர செய்வினை கட்டுகளிலிருந்து விடுதலை தரக்கூடிய அபிஷேகத்தை அந்த அம்மாவுக்கு தந்தாங்க. அதன் பிறகு ஊழியம் ஆரம்பித்தது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் பேர் அதிகமாக வந்தாங்க. ஏழு பிள்ளைகளுக்கும் கல்யாணம் ஆகி ஏழு பிள்ளைகளும் ஏழு சர்ச்சு வச்சு ஏழு ஊழியங்கள் நடத்துகிறாங்க ஏழு இடத்துல.
இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தம் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வீடுகளிலே அந்த நிலைக்கால்களிலும் அந்த வாசலிலும் பூசப்பட்டிருந்தது. சங்கார தூதனுடைய அழிவு நாசமோசங்களுக்கு விலக்கி பாதுகாத்த தெய்வம் இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தம் உங்களை பாதுகாக்கும். அப்படியாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அங்கே பவுலினுடைய உருமால்களை கழட்டி வியாதியஸ்தர்கள் மேலே போட்டார்கள். அநேகர் சுகமானார்கள். அசுத்த ஆவிகள் எல்லாம் அலறி ஓடியது. அதன் பிறகு இதை பார்த்த மந்திரவாதிகள், பூசாரிகள் எல்லாரும் இருபது இருபத்தோராவது வசனத்தில் நீங்கள் பார்க்கும்போது அவர்களுடைய புத்தகங்களையும் அவர்களுடைய மந்திரங்களையும் கொண்டு வந்து போட்டு எரித்தார்கள். வசனம் இப்படியாக விருத்தியடைந்து மேற்கொண்டது. வசனத்தினாலே, இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையினாலே அந்த சாத்தானுடைய கிரியைகளை எல்லாம் தேவன் அழித்தார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து வார்த்தையினாலே சாத்தானை ஜெயித்தார். நீங்களும் தினந்தோறும் ஆண்டவருடைய வார்த்தைகளை உட்கொள்ளுங்கள். உங்களுக்கு விரோதமாக எந்த தீய சக்தியும் உங்களை ஆளுகை செய்யாது. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தால் பாதுகாக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். இவர்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா பில்லி சூன்ய மாய்மந்திரை செய்வினை ஏவலின் ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டி ஜெபம் பண்றோம். ஒவ்வொரு வீட்டையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இந்த கர்த்தருடைய நாளில் விடுதலையோடு போய் தேவனை ஆராதிக்க கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody.